இந்தியால ஒரு மிகப்பெரிய ஃபுட் டெலிவரி நிறுவனமான ஸ்விக்கி அவங்களோட பிளாட்ஃபார்ம் ஃபீஸை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸ்விக்கி நிறுவனம் சமீபத்துல அதிகமான அளவுல லாஸை சந்திச்சுட்டு வராங்க அப்படிங்கறத அவங்க குவார்டர்லி ரிசல்ட்ஸ்ல இருந்தே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸ்விக்கியா இருக்கட்டும், இல்லைன்னா இவங்களோட மளிகை பொருட்கள் டெலிவரி நிறுவனமான இன்ஸ்டாமார்ட்டா இருக்கட்டும், இது ரெண்டுமே இப்போ பின்னடைவை தான் சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவங்களோட பிளாட்ஃபார்ம் ஃபீஸை 12 ரூபாயில இருந்து 14 ரூபாவா ஸ்விக்கி அதிகப்படுத்தியிருக்காங்க. இது பங்கு சந்தையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ இப்போ இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீயை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன நெருக்கடிகள்லாம் ஸ்விக்கிக்கு இருக்கு, எதனால இதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்தியா முழுக்க இந்த ஃபுட் டெலிவரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு டியோபோலி அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஸ்விக்கி நிறுவனமும் ஜொமேட்டோவும் தான் அதிகமான அளவுல இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபுட் டெலிவரிக்குள்ள ஒரு சில நிறுவனங்கள் உள்ள வர ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகாததுனால அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு ஊபர் ஈட்ஸ், ஓலா இவங்கெல்லாம் கூட ட்ரை பண்ணாங்க. அடுத்தது இப்போ ரேபிடோவும் ஒன்லி அப்படிங்கிற பெயர்ல ஃபுட் டெலிவரிக்குள்ள வர இருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. இந்த சூழ்நிலையில ஆல்ரெடி இருக்கிற ஸ்விக்கி, ஜொமேட்டோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இந்த ரெண்டு நிறுவனங்களுமே கொஞ்சம் நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு கன்சியூமர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் அதிகமான அளவுல இப்போ ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மூலமா ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த நிறுவனங்களுக்கு ஏன் அதை கன்வெர்ட் ஆக முடியல, அவங்களுக்கு ஏன் இது ப்ராஃபிட்டா மாறல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆப்வியஸா இந்த நிறுவனங்கள் எல்லாமே ஹோட்டல்ஸோட டைப் வச்சு அதன் மூலமா தான் இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவங்களுக்கு அந்த அமௌண்ட் ஸ்பிளிட் ஆகும்போது டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் மீட் அவுட் பண்ணணும், அவங்க டெக் டீம்ஸ்க்கும் அவங்க வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகிறத நம்ம பார்க்க முடியுது. ப்ராஃபிட் குறையுது அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய நிறுவனங்கள் நஷ்டத்துல இயங்குறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில தான் ஸ்விக்கி நாங்க பிளாட்ஃபார்ம் ஃபீயை அதிகப்படுத்துறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படிங்கிறத கடந்த 2023 தான் ஸ்விக்கி முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ 2 ரூபாய் பிளாட்ஃபார்ம் ஃபீயா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ 12 ரூபாய் அப்படின்னு இருந்ததை 14 ரூபாய் அப்படின்னு மாத்திருக்காங்க. இது ஒரு கன்சியூமர் பெர்ஸ்பெக்டிவ்ல நமக்கு 2 ரூபாய் தானே ஜாஸ்தி ஆக்கியிருக்காங்க அப்படின்னு தோணலாம். ஆனா ஒரு நிறுவனத்துக்கு இது பெரிய ப்ராஃபிட்டை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஒரு ஆசிலேஷன்ல இருந்த இவங்களோட பங்கு விலையும் இந்த ஒரு அறிவிப்பின் மூலமா ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதெல்லாம் எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கறதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.